ஒரு வீடாக இருந்தாலும் சரி, ஒரு வீட்டில் வந்து நீங்கள் வந்து எல்லாருமே உள்ளே வராங்க, போகிறாங்க, படுத்து தூங்குறாங்க அப்படின்னா அந்த வீட்டுக்கு சொந்தக்காரங்க அல்லாத மற்றவங்கெல்லாம் கூட பக்கத்து வீட்டுக்காரங்க அவங்க இவங்கெல்லாம் வந்து படுத்து தூங்குறாங்க, உட்காந்து பேசுகிறாங்க, போகிறாங்க அப்படின்னா அந்த வீட்டுக்கு அழகே கிடையாது, அழகே கிடையாது. அருவருப்பான ஒரு வீடாக அது மாறிவிடும். அதுபோல் தான் ஒரு நாடும் அப்படி தான். அந்நியர்கள்ங்கிறவங்க வந்து இப்போ வட இந்தியர்கள் வரான் தமிழ்நாட்டுக்குள்ளே, அனுமதி கேட்டானா, நம்மக்கிட்ட அனுமதி கேட்டானா, அவன் நம்மளோட பேச முடியுமா? பேசவே முடியாது. அவன் மொழி வேறு, நம்ம மொழி வேறு. ஆனால் அவன் நம்ம அனுமதி இல்லாமலே நம்ம நாட்டுக்குள்ளே வரான். அது மாதிரி நாமளும் தான் வட மாநிலத்துக்கு போகிறோம். இப்போ வெளிநாட்டுக்கு போகணுன்னா முறையாக அனுமதி வாங்கணும். அவன் வர வைக்கணுமா, என்ன காரணத்துக்காக வர, எல்லாத்தையும் கேட்குறாங்க. கேட்டு தான் உள்ளே விடுறாங்க. டூரிஸ்ட் விசா சுற்றி பார்த்துட்டு போயிடுவீங்களா திரும்ப, அப்படி எல்லாத்தையுமே கேட்குறாங்க. ஆனால் இந்த இந்தியாங்கிற நாட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இங்கே அவன் வந்து இங்கே வரான், இவன் வந்து அங்கே போகிறான். ஏன் இவன் போய் இங்கேருந்து அங்கே போகிறவன் வட மாநிலத்துக்கு போகிறான், அங்கே உள்ளவங்களோட இவன் பழகுறதுக்கு பேச முடியுமா, அவன் என்ன சொல்கிறான்னு புரிஞ்சு. ஆனால் வந்து அவனுடைய அனுமதி இல்லாமல் போகிற இந்த இந்தியாங்கிறது வந்து அந்த மாதிரியான ஒரு ஏற்பாடாக இருக்குது, ஒரு அமைப்பாக இருக்கிறது. அப்போ ஒரு அருவருப்பானது தான். நம்ம வீட்டுக்குள்ளே ஒருத்தர் வர்றாரு அப்படின்னா அவர் நம்மக்கிட்ட பேசவே முடியாது. அவர் பேசுகிறது நமக்கு புரிய மாட்டேங்குது. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே ஒருத்தர் வர்றாரு, வந்து அவர் வந்து நம்ம வீட்டை எல்லாத்தையுமே புழங்குறாரு, பயன்படுத்துகிறாரு, வீட்டில் உள்ள எல்லா விஷயத்தையுமே பயன்படுத்துகிறாரு. ஆனால் அவரோட நம்ம பேச மாட்டோம், அவர் நம்மக்கிட்ட பேச மாட்டேன்றாரு, நம்மளால அவர்கிட்ட பேச முடியல, அவர் பாஷை வேறையாக இருக்குன்னு. அப்போ இது எப்படி இருக்கும் அந்த வீடு? அதுபோல் தான் இந்த அந்நியர்கள்ன்றாங்களா, அது குறிப்பாக இந்தியாவில் முறையாக அனுமதி வாங்காமல் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே வர வட மாநிலத்தவர்கள், அதுபோல் தமிழ்நாட்டவர்கள் எந்த ஒரு மாநிலத்துக்கும் போகிறாங்கல்ல அனுமதி இல்லாமல் முறையாக இந்த மாதிரி ஏற்பாடு இருக்கணும். நம்ம ஒரு இந்தியாவாக இருந்தாலும் முறையாக அனுமதி வாங்கணும். வட மாநிலத்தவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்துள்ளாலும் சரி, தமிழ்நாட்டுக்காரங்க வட மாநிலத்துக்கு போனதாலும் முறையாக அனுமதி வாங்கணும். என்ன காரணத்துக்காக வரீங்க அப்படின்னு எல்லாத்தையும் கேட்டு ஒரு விசா, பாஸ்போர்ட் இந்த மாதிரியான விஷயத்தில் வந்து இந்தியாவுக்குள்ளே நம்ம அதை நடைமுறைப்படுத்தணும். ஏன்னா அதனால எவ்வளோ பிரச்சனை வருது. அப்போ அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு தேட வேண்டாமா, வேணுமா வேண்டாமா? என்ன காரணத்துக்காக நீ வர, நீ வந்து எங்கே நான் இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே வர அப்படின்னா தமிழ் மொழியை நீ கற்றுக்கோ. அதுதான் வந்து ரஷ்யா போனால் முதல்ல அங்கே ரஷ்ய மொழியை கற்றுக்க முடியும். நீ படிக்கிறதா இருந்தாலும் சரி, வேலை பார்க்குறக்கா ரஷ்யா போனாலும் முதல்ல அவங்க மொழியை கற்றுக்கணும், அவங்கக்கிட்ட பேசணும். ஆனால் இங்கே எதையுமே கற்றுக்காமல் அவங்க இங்கேயே இருக்காங்க. தமிழ் மொழியை கற்றுக்காமலே தமிழ்நாட்டிலே இருக்காங்க, வேலை செஞ்சுட்டு போகிறாங்க, இங்கேயே நிலம் வாங்கி குடியிருக்கிறாங்க, செட்டில் ஆயிடுறாங்க, ஒரு கும்பலாக இருக்காங்க. ஒரு கூட்டம், அந்த கூட்டம் பெருங்கூட்டமாக மாறுது. அவங்க இன்னும் ஒரு 1000 வருஷம் இருந்தாலும் அவங்க கண்டிப்பாக தமிழ் மொழியை கற்றுக்க மாட்டாங்க. அப்போ என்ன ஆகுது, இங்கே இருக்கிற அந்த இது தமிழ்நாடு தான், ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ளே தமிழ் மொழி பேசப்படாத, பேசுவதற்கு வாய்ப்பே இல்லாத ஒரு பெருங்கூட்டம் உருவாகிறது. இதுதான் ஆக்கிரமிப்பு, இதுதான் வந்து ஒரு படையெடுப்பு மாதிரி. தமிழ்நாட்டை வந்து அது தமிழ்நாட்டுக்குள்ளேருந்தே அழிக்கிறது.
தமிழ்நாட்டுக்குள்ளேருந்தே பிற மொழிக்காரர்களை இங்கே ஒரு பெருங்கூட்டமாக குடியமர்த்தி தமிழ்நாட்டுக்குள்ளே அழிக்கிற வேலை இதெல்லாம். அதனால் வந்து அனுமதி வாங்கணும், முறையாக தமிழ் கற்றுக்கிட்டா தான் நீ தமிழ்நாட்டுக்குள்ளே வர முடியும். இல்லை வந்துக்கிட்டு நீ தமிழ் கற்றுக்கோ, ஒரு வருஷத்துக்குள்ளே கற்றுக்கோ, கற்றுக்கிட்டா தான் நீ படிக்க முடியும், வேலை பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான விதிமுறைகளை உருவாக்குங்க. அதுதான் வந்து இந்தியா முழுக்க அந்த விதிமுறைகளை உருவாக்குங்க. நீ இங்கேருந்து கர்நாடகா போனால் முதல்ல கன்னட மொழியை கற்றுக்கணும். அப்போ தான் நீ அங்கே வந்து முதல் ஒரு வருஷம், அப்புறம் தான் நீ அங்கே படிக்க முடியும், வேலை பார்க்க முடியும். இந்த மாதிரியான விதிமுறைகளை உருவாக்குவதன் மூலமாக இந்தியா அமைதியாக இருக்கும். இந்த விதிமுறைகள் இல்லைன்னா, இந்த விதிமுறைகளை பின்பற்றலைன்னா இந்தியா வந்து நமக்கு அமைதியான ஒரு நாடாக இருக்காது. ஒரு பிரச்சனைகள் நிறைந்த நாடாகவும், சண்டை சச்சரவுகள் நிறைந்த நாடாகவும், ஒரு எல்லாருமே குமுறுவாங்க, புலம்புவாங்க, புலம்ப ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு அமைதியாக ஜாலியாக வாழ முடியாது. எல்லா மக்களும் புலம்ப ஆரம்பிச்சிருவாங்க. வட மாநிலத்துக்காரன் வரான் அப்படின்னு நம்ம புலம்ப வேண்டியது, மதராசி வந்துட்டான்னு சொல்லி மகாராஷ்டிராக்காரன் புலம்ப வேண்டியது, தமிழ்நாட்டுக்காரங்க வந்துட்டான்னு சொல்லிட்டு கர்நாடகாக்காரன் புலம்ப வேண்டியது, பீகார்காரனும் ஒரிசாக்காரனும் வந்துட்டான்னு சொல்லி நாம் புலம்ப வேண்டியது. இப்படி எல்லாரும் புலம்பிக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த புலம்பலை நிறுத்த வேண்டுமென்றால் அதற்கு ஒரு இந்த மாதிரி அந்நியர்களை உள்ளே விடுவதற்கான விதிமுறைகளை, சட்டங்களை உருவாக்குங்கள். வர வேண்டாம்னு சொல்லக்கூடாது. வா, தாராளமாக வா. என்ன காரணம்? தமிழ் மொழியை கற்றுக்கோ, கற்றுக்கிட்டா தான் நீ உள்ளே வர முடியும். உள்ளே வந்த பிறகு நீ தமிழ் மொழி தான் பேசணும் அப்படிங்கிற மாதிரியான அந்த தமிழ் மொழி பாதுகாக்கப்பட வேண்டும். தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து நீ ஒரு கூட்டமாக வருவ, அது பெருங்கூட்டமாக மாறி தமிழ் மொழி பேசப்படாத ஒரு பகுதி தமிழ்நாட்டில் உருவாக நாம் அனுமதிக்கக்கூடாது.